Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு வியாழக்கிழமை ராவு எடுத்த vlog தான் இது. லாஸ்ட் வியாழக்கிழமை சூப்பராக ஆரம்பித்து சொதப்பலாக முடித்த ஒரு vlog அப்படின்னாக்கா ஸோ இந்த vlog-ஆ இருக்கும். ஆனால் சொதப்பலையும் சூப்பராக மாற்றியாச்சு. பட் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் அண்ட் வந்து மீட் ஐட்டம், வெஜ்ஜீஸ் எதுவுமே இல்லை. சரியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடேக்கு வந்துட்டு மட்டன் பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வந்துட்டு டூ கேஜி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ கேஜாக வாங்கிட்டாச்சு. இது வந்து வாங்குறதுல ஒரு ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டூ கேஜாக வாங்கினோம் அப்படின்னாக்கா நம்ம கேட்குற பீஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்துட்டு லூலுவில் வாங்க மாட்டோம். இதுக்குன்னு ஒரு ஷாப் வந்து இருக்குது. இங்கே வந்துட்டு பங்காளி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு ஷாப் இருக்குது. அங்கே வந்துட்டு சூப்பராக இருக்கும் ஆடு. நாங்கள் வந்ததுலேருந்து அங்கே தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். மொதல் வேலையாக பார்த்திங்கன்னா கையோடு நான் புர்கா கூட கழட்டல. ஸோ மீட்டு அந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடைன்னு எடுத்து வச்சிக்கிட்டு இருக்கேன். அண்ட் பசங்களுக்கு வந்து இந்த ஹாட் டாக் வந்து பிடிக்கும். அதனால் வந்து அவங்களுக்கு இந்த சாண்ட்விட்ஜு அந்த மாதிரி ஐட்டத்தில் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதுவும் வாங்கியிருந்தோம். அண்ட் வந்து ஃபிஷ் வாங்கியிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் முதல்ல டக்கு டக்குன்னு எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஷகீம் குட்டி தான் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் எடுத்து கொடுக்க கொடுக்க அவங்க வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் சிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய விசில்ஸ் கிடக்கு. ஸோ இது ஒரு பக்கம் கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஈவினிங் கிளம்பியே போனேன், வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு பக்கம் கிடக்கு. அது இப்போ என்ன பார்க்குது, என்னை விட்டுட்டு போனில்ல, இப்போ என்கிட்ட தானே வரணும் நீனு அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் நான் டின்னர் வேறு பண்ணணும். குட்டீஸ் எல்லாமே வீட்டில் இருந்தாங்க, நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அதனால் வந்து வந்து டின்னர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை மாவு இருக்குது, தோசை சுட்டு இல்லை இட்லி சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஏதாவது செய்யணும். இந்த ஒரு ஸ்பேச்சுலா வாங்கியிருந்தேன். இது வந்து நான் அடம் பிடிச்சி வாங்கினேன். ஏன்டா இந்த ஒரு ஸ்பேச்சுலாக்கு அடம் பிடிச்சேன் அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு செட்டு வந்து வாங்கியிருக்கேன் இந்தியா வீட்டுக்காக. அண்ட் வந்துட்டு இந்த ஒரு சிங்கிள் பீஸ் வந்து எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, அதனால் வந்துட்டு இவங்க சொன்னாங்க அப்போ அந்த செட்டு எதுக்கு அப்படின்னாங்க. இல்லை அதுவும் பிடிக்கும் அப்படின்னேன். அப்புறம் இது எதுக்கு, இது எங்கே வைப்ப தனியாக அப்படின்னாங்க.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடம் பிடிச்சி நான் வந்து இதை வாங்கிட்டு வந்தேன். அண்ட் வந்துட்டு அதே மாதிரி ஒரு க்ரே கலரில் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ஜக்கும் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஜக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே நான் வந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். ஸோ என்னடா இவன் நிறைய திங்ஸ் எல்லாம் இந்தியா வீட்டுக்கு இந்தியா வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாளே அப்படின்ட்டு பார்ப்பீங்க. சொல்கிறேன். அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு என்ன சொல்ல வந்தேன், ஆ இந்த ஜக்கு வந்துட்டு லாஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த ரமதான் விலாக்லேயே வந்து நான் தண்ணி வச்சுருந்தேன். தண்ணி வந்து என் ஹபி நல்லா சில்லுன்னு ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ரீசரில் வச்சுட்டு மறந்துருச்சு. மறந்ததுனால என்ன ஆகிடுச்சு, அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் ஜக் வந்து ப்ரோக் ஆகிடுச்சு, உடஞ்சி போச்சு, அப்படியே ஐஸ் கட்டி ஆகி. ஸோ அது ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே இருந்துச்சு. சரி அதே வேண்டாம், வேறு மாதிரி இது க்ரே கலரில் இருக்கும். நான் வந்து ஒரு க்ரே எனக்கு ரொம்ப பிடிக்கும், க்ரேயில் எந்த திங்ஸை பார்த்தாலும் எடுத்துடலாமோன்னு தோணும். அதனால் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு வால்நட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து இந்த அந்த ஓடு இருக்கும்ல, அந்த உடச்சி சாப்பிட்ற மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்படி சாப்பிடும்போது அந்த ஆயில் ஸ்மெல்லாம் அடிக்காமல் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். உடச்சி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாக்கா. அது வந்துட்டு நம்ம வெயிட் போட்டு வாங்கிட்டு வர்றது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி வாங்கிட்டு வருவேன். ஸோ அதையுமே ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சாச்சு. அண்ட் வந்து டக்கு டக்குன்னு ஷகீம் குட்டியும் ஹெல்ப் பண்ணாங்க எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு, வெஜ்ஜீஸ் எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நெய் மீன் இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் வஞ்சிர மீனுன்னு சொல்லுவோம், அந்த மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இதையுமே வந்துட்டு எடுத்து வைக்கணும். பாருங்கள், நாங்கள் வந்து பெரிய லூலு போயிருந்தோம், அங்கேருந்து இங்கே வரங்காட்டியுமே ஐஸ் எல்லாமே விட்டு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதெல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணணும். ரொம்ப வந்துட்டு பெரிய பெரிய பீஸாவும் கட் பண்ணிட்டாங்க. ஒன்றும் திருப்தியாக இல்லை இந்த கட் பண்ண பீஸெல்லாம் பார்க்குறதுக்கே. ஏதோ ஒரு அவசரத்தில் கட் பண்ண மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம கண்ணு தெரிஞ்சு கட் பண்ணுறது இல்லை, அவங்க எங்கேயோ எடுத்துகிட்டு போய் கட் பண்ணுறாங்க இல்லையா, நம்மளால் ஒன்றுமே சொல்ல முடிய மாட்டேங்குது. பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மீனே வந்துட்டு ரொம்ப பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளால் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தோம் கட் பண்ண முடியாது. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன். உங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த மீன் வந்து நெய் மீன் சொல்லுவீங்களா, இல்லை வந்துட்டு வஞ்சிர மீன் சொல்லுவீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்போவுமே ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ஒரு பக்கம் போயிட்டு ரிலாக்ஸாக உட்காந்துடணுன்னு தான் தோணும். ஆனால் இந்த மாதிரி மீட் ஐட்டம் அண்ட் வந்து ஃபிஷ்ஷு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா நமக்கு தான் நிறைய வேலை, அந்த நேரமே எல்லாத்தையும் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இந்த மீன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சும்மா ஆணம் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்துட்டு இறாலுமே கொஞ்சம் பல்காகவே ஒரு டூ கேஜி மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். இறாலோட பிரியர்கள் வந்து நம்ம வீட்டில் அதிகம். சகில் குட்டி, ஹப்பி அண்ட் வந்து சகீம் எல்லாத்துக்குமே இறால் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்துட்டு அதையுமே வந்துட்டு உரிச்சே வாங்கிட்டு வந்தாச்சு இந்த டைமு. இனி நரம்பு எடுக்கிறது தான் பெரிய வேலை. அதையும் உட்காந்து நரம்பு எடுத்து இதுக்கப்புறம் குக் பண்ண வேண்டியதான். இருக்கிறதுலே கஷ்டமான வேலை என்னன்னு கேட்டால் இந்த இறாலுக்கு வந்து நரம்பு எடுக்கிறது தான். ஸோ நான் சொல்லுவேன், நீங்கள் எதை சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்து எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சாச்சு. குட்டீஸுமே டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டாங்க. நான் வந்து வெஜ்ஜஸ் எல்லாமே அந்தந்த கவரோடு அப்படி அப்படியே எடுத்து வைக்க சொல்லிட்டேன். ஏற்கனவே பயங்கர டயர்டு, இதில் அதெல்லாம் வேறு பிரித்து எடுத்து பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு இந்த இடத்தையும் பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கையோட வந்துட்டு குட்டியாக ஒரு சட்னி, ஈஸியாக ஒரு சட்னி எப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது வந்து பச்சையாக அரைச்சி தாளிக்கிற சட்னி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த ரோட்டு கடையிலலாம் வந்துட்டு நல்லா காரசாரமாக ஒரு சட்னி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால ஒன்று சேர்த்துருக்கேன். அண்ட் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இருக்கு இல்லையா, அது ஒன்று சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. அவசரத்துக்கு ஒரு பொருள் கிடைக்காதும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பெரிய மிக்சி ஜார் தேடினேன், அது கிடைக்கல. சரி இது கிடைச்சிச்சு அப்படின்ட்டு இதில் போட்டு அரைச்சா இது எனக்கு பயங்கரமாக வேலை வைக்கும் போல் இருக்குது தெரிச்சு. அதனால் பார்த்திங்கன்னா டக்குன்னு மாற்றிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இது கூடயே வந்து மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி சேர்த்து பார்த்திங்கன்னா அலசி அப்படியே அந்த அதில் ஒட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். அப்படியே வந்துட்டு நம்ம ஒரு பவுலுக்குள்ளே மாற்றிடலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் அவ்வளோதான். வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்னு இருக்கணும் அப்படின்னாக்கா உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. இதை வந்துட்டு இப்படியும் தாளித்து சாப்பிட்லாம், இதுவே சூப்பராக இருக்கும். இந்த பச்சை வாசனை எனக்கு பிடிக்காது அப்படின்னாக்கா ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க அந்த தாளிச்சதோடையே சேர்த்து. அண்ட் வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக விலாக்லேயே பார்த்துருப்பீங்க, இட்லி மாவு வந்து அரைச்சிட்டு இருந்திருப்பேன். ஸோ அந்த மாவு தான் நல்லா புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. இட்லி சுட்டுட்டு இன்றைக்கி கார சட்னியோடு அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ரோட்டுக்கடை கார சட்னி மாதிரி செம்மையாக இருக்கும். சொன்ன மாதிரி பச்சை வாசனை அந்தளவுக்கு இருக்காது. உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாக்கா ஒரு கொதி அப்படி தாளிச்சதோடையே சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
A few minutes later.
இட்லியுமே சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. அங்கே ஒருத்தவங்களுக்கு வந்து செம்ம பசி, யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹபிகி தான். அதுவும் இட்லி கார சட்னி அது எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபுட்டு. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு வந்துட்டு நீங்கள் செய்யணும் அப்படின்னாக்கா இந்த சட்னி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு ஒரு சட்னி அரைச்சி ஒரு இட்லியோ இல்லை தோசையோ செஞ்சிடலாம். சூப்பராக அன்றைக்கி நைட்டு டின்னரை முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
The next day.
எங்க போறோம்? எங்க கிளம்பி இருக்கோம்?
பீச்சுக்கு போறோம்.
என்ன சோதனை ஆச்சு நம்ம வீட்டில்?
நம்ம வீட்டில் தண்ணி வர மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். மோட்டார் வீணா போயிடுச்சு.
ஆமாம், டோட்டல் பில்டிங்குமே தண்ணி இல்லை. நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்?
அதனால நாங்க வெளில வந்துட்டோம்.
இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரைடே அதுவுமா தண்ணி இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், வீட்டில் இருந்தோம் அப்படின்னாக்கா ஸ்ட்ரெஸ் ஆகும்ன்ட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ வந்துட்டு பர்கர் வாங்கிட்டு வர போயிருக்காங்க.
இங்கே வந்தா இங்க வந்தா இங்கேயும் ஒரு சோதனை.
சாப்பிட்டுட்டு
நல்லா வேர்க்கு,
வெயிலாக இருக்குது. ஏசி ஒரு பக்கம் ஓடினாலும் வெயில் ஒரு பக்கம் அடிக்குது.
அதை விட கொடூரமா அடிக்குது.
எப்படி வேர்த்திருக்கு பாருங்க. எனக்கு மட்டும் ஏன் வேர்க்கலன்னு பார்க்கலாம். எனக்கு வேர்க்காது ஸ்கின். நம்பிட்டியா? ஸோ அபியும் சகியுமும் பார்த்தீங்கன்னா பர்கர் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க. பர்கர் சாப்பிட்டுட்டு, ஆமாம் பர்கர் சாப்பிட்டுட்டு அதோட நம்ம எங்கேயாவது அப்படியே ரவுண்டிங்ல இருந்து இன்னைக்கு டே வந்து கழிக்க வேண்டியதான்.
அல்பைக் எஸ்,
பீச்சு அந்த மாதிரி எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி. வீட்டில் இருந்தோன்னா தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு மைண்டுக்குள்ளே ஏறி உட்காந்துரும். அப்புறம் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதான் நடந்துச்சு இன்னைக்கு. ஸோ வாங்க, ஆமாம் வாங்க நம்ம வெளில போவோம்.
அதனால நாங்க வெளில வந்துட்டோம்.
சும்மாவே வெளில தான் கிடப்போம். ஏ தண்ணி இல்லைன்னா மட்டும் வீட்லயா இருப்போம். கிளம்பியாச்சு.
அதனால தான்
எங்கே போகிறோம் அப்படிங்கிற எல்லாமே பார்க்கலாம். பாய்.
சொல்லியாச்சு ஆல்ரெடி எங்க போகலாம்.
எங்கே போகிறோம்? அதான் எங்கே போகிறோன்னே தெரியல. எங்கேயோ போகிறோம்.
பீச்சுக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் ம் அப்புறம் நேற்று ஒரு கமெண்ட், உங்கள் பிள்ளைங்கலாம் ஃபோனே கொடுக்க மாட்டீங்களா, அவங்க வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்பா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க.
கன்ஃபார்ம் ஆகல.
உங்களுக்கு போர் அடிக்காதா அப்படின்ட்டு. சொல்லு.
மொத்தம் நான் ரெண்டு ஃபோன் வச்சிருக்கேன்.
என்கிட்டேருந்து இந்த ஃபோனை பிடுங்கி வைக்கிறது தான் என் வேலையே. ஆனால் அவங்க அப்படி அதை வச்சிட்டு இருப்பார் இருக்கிறது எனக்கு பிடிக்காது. அப்பப்போ பிடுங்கி வைப்பேன். அதுக்கப்புறம் எப்படியாவது ஐஸ் வச்சு ஏதாவது பண்ணி அந்த ஃபோன் திரும்பியும் அவங்க வாங்கிக்குவாங்க. இதெல்லாம் வந்து இவங்க யூஸ் பண்ணாத அளவுக்கு நான் கண்ட்ரோல் பண்ணி பண்ணி பார்த்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி சரி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் வாங்கி வைப்பேன். இதுதான் வந்து நடக்கும். எல்லாம் ஃபோனும் கையுமா தான் இருக்கு எங்கள் வீட்டு பிள்ளைங்களும். என்னத்த பண்ணுறது, எப்படி சமாளிக்க? அதனாலே என்ன பண்ணுவோம், ஃபுட்பால் கொடுத்து வெளில போய் விளையாடுங்க, ஷட்டில் பேட் கொடுத்து வெளில போய் விளையாடுங்க இப்படி சொல்லுவோம்.
ஏன் முந்தா நேரத்துலாம் வெளில தான் போய் விளையாண்டுட்டு இருந்தோம்.
ம் வெளியிலயும் போய் விளையாடணும். அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்கும் போது ஃபோன் யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விடுவோம். என்ன பண்றது, இப்ப இருக்கிற காலகட்டம் அப்படி இருக்கு. எங்க வீட்டு பிள்ளைங்க தான் இப்படி இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில உங்க சிஸ்டர் கேட்கவும் தான் தெரியுது எல்லா பிள்ளைங்களும் ஃபோனுக்கு இப்படிதான் அடிக்ட் ஆகி கிடக்குன்னு. ஃபோன் யூஸ் பண்ணலாமா?
பண்ணலாம், ஆனா ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணோம்.
பண்ணலாம்.
அதெல்லாம் தப்பு ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் தப்பு.
ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. வெளியில போய் இயற்கையோட தான் விளையாடணும்.
ஆமா, ஆனா ரெண்டு ஃபோன் வச்சுக்கலாம்.
தப்பு அப்படியே சொல்லாத. அந்த மாதிரி ஃபோன் வந்து கொடுக்கக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணணும். போர் அடிச்சா வெளில போய் விளையாட சொல்லுங்க. நான் அப்படிதான் பண்ணுவேன். ஃபோன் இருக்குன்னு பேர், இவனுக்கும் ஃபோன் இருக்கு அவனுக்கும் ஃபோன் இருக்குன்னு பேர். ஆனால் அப்பப்போ என்ன பண்ணிடுவேன், என் மைண்டு மாறுச்சுன்னா பிடுங்கி வச்சிருவேன்.
வெளில போய் தான் விளையாண்டுட்டு வருவோம்.
நல்ல மைண்ட் இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் கொடுப்பேன்.
நைட்டு நைட்டு
அப்படிதான்
நைட்டு நைட்டு நாங்க எப்பவும் ஃபுட்பால் விளையாட வெளில போயிடுவோம்.
வெளில போயிட்டு நல்லா வேர்த்து விறுவிறுத்து விளையாடிட்டு வர்றது தான் உடம்புக்கு நல்லது. அதனால வந்துட்டு வீட்டுக்குள்ள கொடுத்து நம்ம சமாளிச்சு வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. விளையாடணும்னு போர் அடிக்குதுன்னாக்கா வெளில அனுப்பிச்சு விட்டு கொஞ்ச நேரம் விளையாட சொல்லுங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விளையாட்டு அவங்களாவே டயர்டாகி வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ நல்லா பசி எடுக்கும். அப்போ உடம்புக்கு நல்லா எனர்ஜி எனர்ஜி எல்லாம் பேர்ன் ஆகி நல்லா டயர்டாகி வருவாங்க. சீக்கிரமே நைட்டில் தூக்கம் வரும், நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. வெளியில ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தா. வீட்லயே ஃபோன் வச்சு விளையாண்டாங்கனாக்கா ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. எப்படின்னா சாப்பிட்டது கூட செரிக்காது. உட்கார்ந்த இடத்துலயே விளையாடி ரெஸ்ட் ரூம் போகணும்னு கூட தோணாது. இதெல்லாம் நான் என் பிள்ளைங்க கிட்ட பார்த்துருக்கேன். அதனால ஃபோன் கண்டிப்பா கொடுக்காதீங்க. கொஞ்சம் ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னா சும்மா ஐஸ் வைக்கிறதா கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, வாங்கி வச்சிருங்க. என்ன மாதிரி
A few minutes later.
இல்லை இன்னும் ஆளை காணும். ஹபி வாங்க போனவங்களும் ஹபியும் சகிமையும் ஆளை காணும். சரி வாங்கிட்டு வரட்டும். இதுதான் நான் இந்த ஃபோனை பற்றின விஷயம் இதான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட ஐடியாஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸில் என்னை உங்கள் சிஸ்டராக நினச்சி சொல்லுங்கள். ஓகேவா? வந்து பர்கர் கிடைக்கலையா உங்களுக்கு?
இன்னும் பர்கர் கிடைக்கல. நீ வந்து சமையலே இன்னைக்கு பண்ணல. திடீர்னு சொன்னதுனால இவங்க கேட்டானுங்க, உங்க ஒய்ஃப் சமைச்சாங்களா இல்லையான்னு. சமைக்கல என்ன அப்படின்னா வெயிட் பண்ணுங்க, பஸ் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
தண்ணி இல்லை மக்களே, தண்ணி இல்லாமல் போனது கூட நல்லதா போச்சு. ஓ கிளம்பியாச்சு வெளியில.
நீ உள்ளார வந்துடுங்களா, கொஞ்சம் கூலிங் இருக்கும்.
வேணாம், இங்கே நல்லதா இருக்கு. ஆனால் எனக்கு தண்ணி வராததுக்கு ஒரு காரணம் இருக்கு, சொல்லிட்டான்.
என்ன காரணம்?
இதை ஆஃப் பண்ணிட்டு சொல்றேன்.
பிடிக்காததா?
ம் இந்தா உங்களுக்கு. ஆமா இந்தாடா.
என்னோட
வாங்கிட்டு வந்த பர்கரை நாங்கள் தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. ஹபி வந்து நான் டிரைவிங் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாவமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அசிஸ்டண்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு சில ஃபுட்டை நம்ம கையில் வச்சு சாப்பிடும் போது தான் அதோட டேஸ்ட்டை ஃபீல் பண்ண முடியும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதனால் சரி அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன்.
A few moments later.
நல்ல வெயில். நாங்கள் வந்து சேரும்போது பார்த்திங்கன்னா நல்ல வெயிலாக தான் இருந்துச்சு. அதோட கார்லேயே வந்து நல்லா சுற்றிட்டு பீச் வந்து சேர்ந்தாச்சு. இங்கே வந்துட்டு நல்லா விளையாடுறதுக்கு பசங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே வரத்துக்கே ஆசைப்படுவாங்க. பசங்களும் நல்லா விளையாடி செம்மையாக டயர்டானதுக்கப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு கார்பெட்டை விரித்து அப்படியே வந்து ப்ளேஸ் ஆகியாச்சு. ஸோ இதோட நைட்டு தான் வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிற மாதிரி.
Many hours later.
நல்ல ஒரு ஓப்பன் பிளேஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா இருட்டான வானத்தில் ஸ்டார்ஸ் எல்லாமே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நல்ல இருட்டு. அதனால தான் பார்த்திங்கன்னா எல்லோரும் லைட் அடித்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஏதாவது மிஸ் பண்ணியிருக்குமா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் எல்லாமே வீட்டிலேருந்தே வரும்போது எடுத்து வந்திருந்தேன். இந்த மாதிரி வெட்ட வெளியில் உட்காந்து சாப்பிடும்போது என்ன கொடுத்தாலும் அது இறங்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிலா சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இந்த பிளேஸ் வந்து இருந்துச்சு. சம்டைம் பார்த்திங்கன்னா இந்த கார்னிஸ் சைடில் போவோம். அங்கே வந்துட்டு நல்லா லைட்டிங்கோட மக்கள் நடமாட்டத்தோடு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு கார் அப்படி தான் நிற்கும். நல்லாவே வந்து ப்ரைவசியாக இருக்கும். ஸோ ஃபைனலாக இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த ஃபுட்பால் வந்து யார் இந்த காரோட இந்த பூட்டி ஏரியாவில் தூக்கி போடுறா அப்படிங்கிறது எல்லாம் விளையாடிட்டு இருந்துச்சுவோ. யார் தான் போடுறா அப்படிங்கிறத நீங்களும் பாருங்கள்.
சகில் கரெக்டா அந்த டிக்கி அதுல வந்துருவான் பாரு. கரெக்டா ஒன் டூ.
பண்ணு. அட கடவுளே, இது குடும்பமே இப்படி இருக்கும் பண்ணுங்க.
நான் வந்துக்கோ செய்யுமா.
Goal keeper.
ஏய் அடிச்சிட போகிறான்.
ஒரே அடி தான்.
இன்னும் கிட்ட போய்க்கடா.
நான் நீங்க பண்றீங்களாமா?
ஐயோ ஜோ.
நான் தான்.
நீ நிறைய அடி ட்ரை பண்றது
ஏய் இல்ல சார்.
லைட்டை கட்டு.
சும்மா நடிச்சிட்டு இருக்கேன்.
கொடு, லைட்டை கொடு, லைட்டை கொடு, போனை கொடு.
ஆமாக்கா ஆமாக்கா.
இது கோல் ஆகலைன்னா இந்தியா வேர்ல்டு கப் வந்து லூஸ் ஆயிடும்.
போட்டுருவியா? போட்டுருவியா?
ஆ போட்டுருவேன் நான் நம்புறேன்.
நான் நான் நான்
யா யா சகில் குட்டி, குட் ஜாப்.
அது என்ன அப்படி கஷ்டம் எனக்கு?
ஓ யா.
ஏய், இப்ப நீங்க தான் ரெண்டுத்தையும் தாங்க, நான் பண்றேன்.
ஜெயிச்சிட்டான், போதும் போதும். நான் நான் என்னைக்குமே.
இப்படி தான் பார்த்திங்கன்னா அன்னைக்கு டே வந்து போச்சு. ஃபுல்லாகவே வெளில தான் போச்சு. ஏன்னா வீட்டில் தண்ணி இல்லை அப்படின்ட்டு கிளம்புனோம் இல்லையா? தண்ணி இல்லைன்னு கிளம்பும் போது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா பிரியாணிலாம் செய்யணும்னு பிளான் பண்ணியிருந்தோமே அப்படின்ட்டு. ஆனால் வெளில வந்ததுக்கப்புறம் பயங்கர ஜாலியாக ஆகிடுச்சு. தண்ணி இல்லாமல் போனது கூட ஒரு நல்லதாக போச்சு. வெளில வந்து ஜாலியாக இருந்தோம். ஸோ இந்த விலாகுமே இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.